ஹாய் ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் உங்கள் ராஜா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இப்போது இப்போது நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா வெண்பொங்கல், Iyangaru Veetu Ven Pongal. நான் நார்மல் வெண் வெண்பொங்கல் போட்டிருப்பேன். அது வந்துட்டு அதோட இது வித்தியாசமாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். பொங்கலே பிடிக்காதவங்க கூட நல்லா இருக்குன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு ரெசிபிலாம் சொல்கிறேன். பச்சரிசி, இது வந்து கடை பச்சரிசி கால் கிலோ எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு, அதாவது சிறுபருப்பு சொல்லுவாங்க. சிறுபருப்பு வந்து அதே எடுக்கிற அதே கால் கிலோ தான் சிறுபருப்பு சி சிறுபருப்பும் எடுத்துக்கணும். இப்போ சிறுபருப்பும் கால் கிலோ, எவ்வளோ அரிசி கால் கிலோ எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தான் சிறுபருப்பும் எடுக்கணும். ஒன்றுக்கு ஒன்று தான். நான் சிறுபருப்பு வந்துட்டு ஏற்கனவே வேக வச்சு இந்த இந்த பதத்தில் வச்சுருக்கேன். சரிங்களா? இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரவை ஒரு கால் கிலோ ரவை. சரிங்களா? இப்போது நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு பாத்திரத்தில் தண்ணி விட்டுருக்கோம். இப்போ தண்ணி வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நான் மூணு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம பச்சரிசி கால் கிலோ தான் இருக்குது, ஆனால் தண்ணி ஜாஸ்தியாக தான் இருக்கும். தண்ணியை ட்ரைன் பண்ணிக்கலாம் நம்ம வேணாம். சரிங்களா? இதோ அரிசி கொதி வந்துருச்சு. நல்லா இந்த பாருங்க, சாப்பாடு கையில் இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு மசியணும். நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. தண்ணியும் அதிகமாக ஊற்றாமல் கரெக்டாக திட்டமாக இருக்குது. இப்போது இந்த பதத்தில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க பாசிப்பயிறு அதில் போடுறோம். சரிங்களா? இப்போது ரெண்டுத்தையும் நம்ம ஒன்றா போட்டிருக்கோம். இதை அப்படியே நம்ம நல்லா கிண்டி விட்டுடலாம். இதில் தேவைக்கேற்ற மாதிரி நம்ம சால்ட்டு சேர்த்துக்கிறோம். சரிங்களா? இதில் இப்போது பொடியாக நறுக்கின இஞ்சி, அது கூட கொஞ்சம் மிளகு மிளகு பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஓகே, திட்டம் போடும். இப்போ நம்ம இதில் ரவை சேர்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம ஏற்கனவே கால் கிலோ ரவை எடுத்து வச்சுருக்கோம். அது அப்படியே ரவை வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் தான் கெட்டியாகாமல் இருக்கும். இல்லைன்னா உருட்டை உருட்டையாகிடும். இப்போ இந்த இதுலேயே நம்ம அப்படியே கிண்டிகிட்டு இருந்தோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம அதுக்கு மட்டும் ஒரு ஆள் எப்போவுமே இருக்கணும் கூட. அப்போ தான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம தண்ணியாக இருந்தது இப்போ நல்லா கெட்டியாகிட்டு இருக்கு பாருங்கள்.
இப்போது நல்லா கிண்டியாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கெட்டியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம இப்போ தாளிப்பு இதுக்கு போட்டுடலாம், சரிங்களா? எப்போவுமே இது பண்ண சொல்ல லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சிரும், அடி பிடிச்சிரும், எல்லாமே நடக்கும். ஓகே, அப்போது எடுத்துடலாம். இப்போது இப்போ நல்லா சூடு ஏறி இருக்குது. அதை நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. மிளகு தேவைக்கேற்ற மாதிரி மிளகு போட்டுக்கலாம். மிளகு நல்லா வெடித்து வரணும், வந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. மிளகு பொரிஞ்சு வந்த பிறகு சீரகம். ஆ பாருங்கள் எப்படி வெடிக்குது பார்த்தீங்களா? இப்போது சீரகம் வெடிக்குது, பொரியுது ஒரு பக்கம் பாருங்கள். இதில் கருவேப்பிலை கருவேப்பிலை இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு முந்திரி முந்திரி போட்டாச்சா, அப்படியே எடுத்து ஒரு அவ்வளோதான், அதை ஊற்றிக்க வேண்டியதுதான். இதில் நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்துட்டு அதிகமாக ஊற்ற தேவையில்ல, ஒரு நல்லா ஒரு டேஸ்ட்டுக்கு தான் நெய், வேறு ஒன்றும் கிடையாது, சரிங்களா? சூப்பராக பொங்கல் ரெடி. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்ட்டு. நல்லா நெய் மணக்க மணக்க பொங்கல். சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில், சரிங்களா? நல்லா இருக்கா இல்லையான்றதை கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? மணக்க மணக்க பொங்கல் ரெடி. இதுக்கு வந்துட்டு சட்னி, சாம்பார், நான் வந்து கத்திரிக்காய் கொத்து வச்சுருக்கேன், என்னோடய ஃபேவரட் அது, அதை வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு உங்களுக்கு தேவைன்னா லைட்டாக ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிங்கன்னா கலராக வரும், அவ்வளோதான். நான் ஆட் பண்ணல, ஸ்கிப் பண்ணிக்கிட்டேன் நான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எப்படி இருக்குன்னு நான் இப்போ உங்களுக்கு சாப்பிட்றேன் பாருங்கள். வெறும் பொங்கலே சாப்பிட்லாம். நம்ம நம்ம வந்துட்டு கத்திரிக்காய் கோசு தான் வச்சு சாப்பிட்ணுன்ட்டு இல்லை, அப்படியே கோயிலில் கொடுக்குற மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்கும். சூப்பராக இருக்குது. உப்பு நெய் போட்டது என்னைக்கு அருமையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.